அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
மீனம் ராசிபலன் பிப்ரவரி 25, 2025. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு உற்சாகமான பலன்கள் கிடைக்கும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நீண்ட நாட்களாக நினைத்துக் கொண்டிருந்த சில ஆசைகள் நிறைவேறும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சொத்து வாங்கும் அல்லது விற்பனை செய்வதன் மூலம் நன்மை ஏற்படும். பொருளாதார வளர்ச்சிக்கு உகந்த நாள். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை மேற்கொள்ள நல்ல சூழல் அமையும். சிலர் உங்களை குறித்து பரப்பிய வதந்திகள் மறைந்து நீங்கள் நல்ல பெயர் பெறுவீர்கள். இன்று உழைப்புக்கேற்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். 1. உடன்பிறப்புகளின் உதவியால் நன்மை. உங்கள் சகோதரர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் இன்று உங்களுக்கு பெரிய ஆதரவாக இருப்பார்கள். அவர்கள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்புண்டு. உங்கள் வேலைகள் சுலபமாக முடிவடையும். அவர்களுடன் நல்ல உறவை பேணுங்கள். 2. நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். நீண்ட காலமாக நீங்கள் விரும்பிய சில விஷயங்கள் இன்று நிறைவேறும். இது தொழில், சொத்து சம்பந்தமானது அல்லது கல்வி தொடர்பாக இருக்கலாம். அதனால் நீங்கள் மனதளவில் மகிழ்ச்சியடைவீர்கள். 3. வெளியூரிலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த செய்தி வெளிநாடு அல்லது வேறு நகரிலிருந்து வரும். அது தொழில் வாய்ப்பு, கல்வி சம்பந்தமான தகவல் அல்லது குடும்ப உறவுகளால் ஏற்படும் மகிழ்ச்சி ஆகியவற்றை வழங்கக்கூடும். 4. சொத்து விற்பனையால் லாபம். சொத்து வாங்க அல்லது விற்க திட்டமிட்டிருந்தால் இன்று அதற்கேற்ப நல்ல முன்னேற்றம் காணலாம். விற்கும் முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கும் இது நல்ல காலம். 5. சேமிப்பு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். நீங்கள் எதிர்காலத்திற்காக சேமிப்புகளைப் பற்றி சிந்திக்க ஆரம்பிப்பீர்கள். முதலீடுகள் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் ஏற்படும். நீண்ட கால லாபத்திற்கான திட்டங்களை மேற்கொள்ளலாம். 6. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள். வியாபாரத்தில் இன்று புதிய முதலீடுகளை மேற்கொள்வது நல்லது. அதனால் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். புது தொழில் ஆரம்பிக்க விரும்புபவர்கள் இன்று முதல் படியை எடுப்பதற்கு அனுகூலமான நாள். 7. உழைப்புக்கேற்ப வெற்றி. இன்று நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் நல்ல பலன்களை தரும். உழைப்புக்கு சமமான வருவாய் கிடைக்கும். கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஆனால் அதற்கேற்ப வெற்றியும் கிடைக்கும்.
அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உத்திரட்டாதி லாபகரமான நாள். ரேவதி முதலீடுகள் அதிகரிக்கும். இன்று செய்ய வேண்டியவை: குடும்ப உறுப்பினர்களுடன் நேரம் செலவழிக்கவும். சொத்து முதலீடு பற்றிய தீர்மானங்களை எடுக்கவும். பணத்தில் சேமிப்பு வழிகளை ஆராயவும். தொழிலில் புதிய முதலீடுகளை செய்யலாம். எதிர்பார்த்திருந்த தகவல்களுக்கு தயாராக இருக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: எதிலும் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். வதந்திகளை நம்பி மன அழுத்தம் கொள்ள வேண்டாம். செலவுகளில் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வேண்டாம்.